சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 14 வரை. நமது பாதுகாப்பான பயணத்திற்கு கடைபிடிக்க வேண்டியவையும் தவிர்க்க வேண்டியவையும். பாதசாரிகளுக்கு வழி கொடுத்து செல்ல வேண்டும். இருபுறமும் பார்த்த பிறகே சாலையை கடக்க வேண்டும். இருக்கை பட்டையை அணிந்து பயணிக்க வேண்டும். சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும். சாலை சிக்னல்கள் விளக்குகளின்படி பயணிக்க வேண்டும். வேகமாய் பயணிப்போருக்கு வலது தடத்தில் வழிவிட்டு இடது தடத்தில் பயணிக்க வேண்டும். வேக வரம்புகளை மீறாமல் பயணிக்க வேண்டும். பாதுகாப்பாக தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். வாகனங்களின் பின்புறம் பிரதிபலிப்பானை பயன்படுத்த வேண்டும். வாகனத்தை ஓட்டும் பொழுது கவனத்தை சிதற விடாதீர்கள். மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டக்கூடாது. அதிவேகமாக வாகனங்களை ஓட்டாதீர்கள். தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 14 வரை. நம் பாதுகாப்பான பயணத்திற்கு கடைபிடிக்க வேண்டியவையும் தவிர்க்க வேண்டியவையும். பாதசாரிகளுக்கு வழி கொடுக்க வேண்டும். இருபுறமும் பார்த்த பிறகு சாலையை கடக்க வேண்டும். இருக்கை பட்டையை அணிந்து பயணிக்க வேண்டும். சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும். சாலை சிக்னல் விளக்குகளின்படி பயணிக்க வேண்டும். மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டாதீர்கள். வாகனத்தை ஓட்டும் பொழுது கவனத்தை சிதற விடாதீர்கள். வழித்தடங்களில் சரியாக பயணிக்க வேண்டும். வேக வரம்புகளை மீறாமல் பயணிக்க வேண்டும். பாதுகாப்புக்காக தலைக்கவசம் அணிய வேண்டும். வாகனங்களின் பின்புறம் பிரதிபலிப்பானை பயன்படுத்த வேண்டும். வாகனத்தை ஓட்டும் பொழுது கவனத்தை சிதற விடாதீர்கள். வேகமாக வாகனத்தை ஓட்டாதீர்கள். அங்கேயும் இங்கேயும் வாகனத்தை.